ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம AK cooking சேனலில் பட்டினம் பக்கோடா மெது பக்கோடான்னு சொல்லுவாங்களங்க, அந்த ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுல் எடுத்துகிட்டு ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி வெண்ணெய் இருக்கணுங்க. ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். அது சோடா உப்பு வந்து கால் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கலந்துருக்க சோடா பூவும் இந்த பட்டரும் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா நீங்கள் நெய் கூட சேர்த்து பண்ணிக்கலாம். நல்லா ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து கடலை மாவு வந்து ஒரு கப் சேர்க்குறேன். இது வந்து நூற்றம்பது கிராமுங்க. அரிசி மாவு வந்து கால் கப், இது வந்து ஐம்பது கிராம். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பட்டினம் பக்கோடாவுக்கு வந்து அந்த வெண்ணெயும் சோடாப்பும் சேர்த்து மிக்ஸ் பண்ண மாட்டாங்க, அதுதான் ரொம்ப முக்கியங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். இப்போ நம்ம உப்புலாம் சேர்த்து நல்லா எல்லாம் ஒன்று சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா நான் ரெண்டு மிளகாய் வச்சுருக்கேங்க. நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. எவ்வளோ பொடியாக உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. இஞ்சி ஒரு சின்ன துண்டு, அதையும் நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து பெரியவங்க வந்து நான் ரெண்டு வெங்காயம் சேர்க்குறேங்க. அதுவும் நல்லா குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் முந்திரி கூட எடுத்துகிட்டு நம்ம சின்ன சின்னதாக உடச்சி நம்ம அதோட சேர்த்திக்கலாம். கருவேப்பிலையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. அதே மாதிரி கொத்தமல்லியும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வச்சுருக்க மாவோட அது எல்லாத்தையும் சேர்த்திடுங்க. சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விடணும். வெங்காயத்தூள் ஈரப்பசையெல்லாம் நம்ம நல்லா போகிற மாதிரி நல்லா உதுத்து விட்ட மாதிரி அப்படியே நல்லா பிசைஞ்சு விடுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. ஒன்றா நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். இப்போ வந்து நான் அரை கப்பு தண்ணி வச்சுருக்கேங்க. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி நிறைய விட்டுறக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையாமல் கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவு கரெக்டாக இருக்கும். நான் அரை கப்பு தண்ணி வச்சுருந்தேங்க. எனக்கு வந்து கால் கப்பு தண்ணி தாங்க செலவாச்சு. கால் கப்பு தண்ணி வந்து உங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்கும்.
ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு மாவை நம்ம மாவை எடுத்து நம்ம உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டாமல் மேலால் உருட்டிக்கோங்க. நம்ம குலோப் ஜாமுக்குலாம் உருட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி உருட்டிக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்து உருட்டிட்டிங்கன்னா நமக்கு வந்து உள்ளே வேகாது, மாவு அப்படியே கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். நம்ம வச்சுருக்க எல்லா மாவுலையும் இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ நான் வந்து அடுப்பில் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. ரொம்ப எண்ணெய் காய விடாதீங்க, கொஞ்சம் மிதமான சூட்லேயே இருக்கட்டும். நம்ம எல்லாத்தையும் உருட்டி வச்சுருக்கோம்ல இந்த போண்டாவை, அதெல்லாம் நம்ம எடுத்து உள்ளே சேர்த்திடலாம். அடுப்பை நல்லா சிம்மிலே வச்சுருங்க. இப்போ தான் உள்ளே நல்லா வெந்து வரும். நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு எடுங்க. அடுப்பு வந்து சிம்மிலேயே இருக்கட்டுங்க, ரொம்ப வேகமாக வச்சிடாதீங்க. இப்போ நமக்கு போண்டாலாம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மெது போண்டா பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெது போண்டா வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக இருக்குங்க. டேஸ்ட்டும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம கல்யாண வீடுகள்லாம் சாப்பிட்ருப்போம், அந்த ரெசிபி தாங்க இது. எங்கள் ரெசிபிலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.